காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 390. ஈசன் ஜீவன், அவித்யை அந்தகரணம். அத்வைத சாஸ்திரத்தில் சொல்கிறபோது ஜீவத்துவம் ஈஸ்வரத்துவம் இரண்டுமே சத்தியஸ்வரூபம் இல்லை. ஆனாலும் ஒரே சத்தியம் மாயா சம்பந்தத்தினால்தான் ஈஸ்வரன் ஜீவன் என்ற இரண்டாகவும் ஆகியிருக்கிறது. என்றாலும் இரண்டுக்கும் ஒரு வித்தியாசம் காட்டி டிஃபைன் செய்திருக்கிறது. அதாவது பிரம்மம் அவித்யையோடு சேர்ந்திருக்கிற போது ஈஸ்வரனாக தெரிகிறதென்றும் அந்தகரணத்தோடு சேர்ந்திருக்கும் போது ஜீவனாக தெரிகிறதென்றும் சொல்லியிருக்கிறது. அவித்யை என்பதுதான் மாயை, அந்தகரணம் என்பதே நாம் பொதுவில் மனஸ் என்பது. அதன் அங்கங்கள் மாதிரியான சித்தம், புத்தி, அகங்காரம் ஆகியவற்றோடு கூட இருப்பது. இந்த விஷயம் முன்னையே பார்த்தோம். அதாவது சின்ன சின்ன மனசுகளில் கட்டுப்பட்டு குறுகி கிடப்பவன் ஜீவன். இப்படி ஆத்மாவை குறுக்கின மாதிரி காட்டும் மாயா சக்தியே ஈஸ்வரன். இருக்கிற ஒரே சத்திய வஸ்துவான ஆத்மாவை மறைத்து, அதாவது இல்லாத மாதிரி ஆக்கி, முடிவிலே சத்தியத்துவமே இல்லாத பல ஜீவர்களை இருக்கிற மாதிரி காட்டும் சக்தி ஆதலால் அதற்கு மாயை என்று பேர். அதையேதான் அஞ்ஞானம் என்பது. அஞ்ஞானத்துக்கே இன்னொரு பேர்தான் அவித்யா. இவற்றுக்குள்ளேயும் ஒன்றுக்கொன்று கொஞ்சம் வித்தியாசம் இருப்பதாக ஒரு அபிப்பிராயம் இருந்தாலும் இங்கே நான் பொது கருத்தை சொல்கிறேன். சத்தியத்தை அறிவதே ஞானம் அல்லது வித்யா. வித் என்றாலும் ஞானம் என்பது போலவே அறிவதுதான். மெய் அறிவே வித்யா. சத்திய ஞானமாய் இல்லாமல் இருப்பதை இல்லாததாகவும் இல்லாததை இருப்பதாகவும் தப்பாக அறிய பண்ணுவதால் மாயைக்கு அவித்யா என்று பெயர். ஆனாலும் இப்படி மாயா சக்தியுடன் சேர்ந்து இருக்கிற நிலையில் உள்ள ஈஸ்வரன் அவனை பொறுத்தமட்டில் அஞ்ஞானியாக இல்லை. ஈசானாக சர்வ வித்யானாம் என்பதாக அவனை வித்தைகளுக்கெல்லாமும் ஈஸ்வரனாக சொல்லியிருக்கிறது. நம்மை மாயையால் அஞ்ஞானியாக்கினாலும் அவன் அப்படி இல்லை. மாயையை அவன் வைத்து கொண்டிருக்கிறான். ஆயினும் தானே அதில் கட்டுப்படாமல் வைத்து கொண்டிருக்கிறான். நம்மை மட்டும் அந்த மாயா சக்தியினால் கண்டம் கண்டமாக குறுக்குகிற அந்தகரணத்தோடு சேர்த்து கட்டி போட்டிருக்கிறான். இதனால் நாம் ஒன்று இப்படி கட்டுப்பட்டு ஜீவர்களாக மாத்திரம் இருக்கிறோம். அல்லது அவன் கட்டவிழ்த்துவிட்டு தனக்கு உள்ளே அனுப்பும் போது அஞ்ஞானம் போய் ஆத்மாவாய் மாத்திரம் இருக்கிறோம். அவனோ துவைத மாயையிலே கட்டுப்பட்ட மாதிரி ஈஸ்வரனாக ஜெகத் வியாபாரம் செய்யும் போதே ஆத்ம ஞானியாகவும் இருக்கிறான். அவனை லிமிட் பண்ணுகிற மாதிரி இருப்பது மாயை என்கிற அவித்யைதான். ஜீவனை லிமிட் பண்ணுவதோ அந்த மாயையிலிருந்து விளைந்த அந்தகரணம். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தினுசாக தனி மனஸ் என்பதாக ஆகி அவர்களை ரொம்பவும் சின்னதாக குறுக்கி விடுகிறது. மாயை என்பது ஜெனரல், இத்தனை அந்தகரணத்துக்கும் பொதுவானது அது.
சத்தியஸ்வரூபத்தை அத்தனை ஜீவர்களுக்கும் மறைக்கும் பொதுவான சக்தியாய் இருப்பது மாயை. இப்படி மெய் அறிவை மறைப்பதால் இதை அவித்யை என்றாலும் இதை கொண்டு ஜெகத் வியாபாரத்தை நடத்தும் ஈஸ்வரனோ அவனை பொறுத்தமட்டில் இதனால் தன்னுடைய மெய் அறிவை இழக்காமலே இருக்கிறான். இதைத்தான் திருஷ்டாந்தம் காட்டி புரிய வைக்கும்போது பாம்பின் வாய்க்குள்ளேயே விஷப்பல் இருந்தாலும் விஷத்தால் அது பாதிக்கப்படுவதில்லை, அதனிடம் கடிபடுபவர்களை மட்டுமே விஷம் தாக்குகிறது. அதே மாதிரி மாயியான மாயாவியான ஈஸ்வரனை அவனுடைய மாயை பாதிக்காமல் அவன் அதை யாரை குறித்து பிரயோகிக்கிறானோ அந்த ஜீவலோகத்தை மட்டும் பாதிக்கிறது என்று சொல்கிறார்கள். மேஜிக் பண்ணுகிறவன் தான் மாயா சிருஷ்டியாக பண்ணும் காட்சிகளை மற்றவர்கள் நிஜமென்று நம்பும்படியாக ஏமாற்று செய்கிறானே தவிர தானே அவற்றை நிஜமாக நினைத்து ஏமாற மாட்டான் அல்லவா? இப்படித்தான் மாயா ஜெகத் சிருஷ்டிகாரகனான ஈஸ்வரனும் என்கிறார்கள். உபாதிகள் என்பதான லிமிட் பண்ணும் கண்டிஷன்கள் எதனாலும் பாதிக்கப்படாத ஐஸ்வர்யத்தை உடையவனுக்குத்தான் ஈஸ்வரன் என்று பேர் என்றே ஆச்சாரியால் விஷ்ணு சகஸ்ரநாம பாஷ்யத்தில் ஈஸ்வர நாமாவுக்கு பாஷ்யம் பண்ணும்போது விளக்கியிருக்கிறார். ஐஸ்வர்யம் என்றால் ஈஸ்வரனுடைய உடைமை, அவனுடைய தன்மை என்று அர்த்தம். ஆட்சி செய்கிற சக்தி உள்ளவன்தான் ஈஸ்வரன். ஈச் என்ற தாதுவுக்கு ரூல் பண்ணுவது, கவர்ன் பண்ணுவது, கமாண்ட் பண்ணுவது என்று அர்த்தம். இப்படி மற்றவற்றை அடக்கி ஆள்பவன் மாயை தன்னையே அடக்கி ஆள விட்டு விடுபவனாக இருப்பானா? மாயையோடு கூடியிருந்தாலும் அந்த மாயையையும் ஈஸ்வரன் அடக்கி ஆள்கிறான். ஆகையால் அது தன்னிடம் அதன் சாமர்த்தியத்தை காட்டி ஒரு தப்பு நாணை தோன்றும்படி செய்துவிட்டு விட்டுவிட மாட்டான். ஜீவன் ஆத்மாவை தெரிந்து கொள்ளாமல் ஜீவபாவம் வேறாகவும் ஆத்மஸ்திதி வேறாகவும் இருக்கிறது. அதே சமயம் அவை சம்பந்தமே இல்லாதவையும் அல்ல. ஆகையால் தான் ஜீவாத்மா என்ற வார்த்தை ஏற்பட்டது என்று பார்த்தோம். ஆனால் ஈஸ்வரன் எப்போதும் ஆத்மாவை அறிந்தவனாக ஞானஸ்திதியிலேயே இருப்பதால் ஈஸ்வர பாவம் ஆத்மா என்பவை சம்பந்தம் மட்டும் உடைய வேறு வேறான இரண்டு அல்ல என்று தெரிகிறது. ஈஸ்வரனேதான் ஆத்மாவும், இரண்டையும் பிரித்து சம்பந்தப்படுத்தப்படாது. அதனாலேயே ஈஸ்வர ஆத்மா என்று சொல்வதில்லை, பரமாத்மா என்றே சொல்கிறோம் என்றும் பார்த்தோம். அப்போது பரமாத்மா என்று ஏன் சொல்ல வேண்டும்? வெறுமனே ஆத்மா என்றால் போதாதா என்றால் போதாதுதான். ஆத்மா என்று மாத்திரம் சொன்னால் ஜீவர்களான நம்முடைய நினைப்பில் அப்போது ஜெகத்தும் ஜெகத் வியாபாரமான ஈஸ்வரனின் காரியமும் வராமல் போய்விடும்.
ஈஸ்வரனும் அற்றுப்போன நிர்குண தத்துவத்தையே ஆத்மா என்று நினைப்போம். அதனால் பரம என்று அடைமொழி போட்டது. பரம அல்லது பர என்று ஏன் ஆத்மாவுக்கு முன்னே போட்டதென்றால், ஜீவனை விட பரமசிரேஷ்டமான ஸ்தானத்தில் ஈஸ்வரன் இருப்பதால் அப்படி போட்டிருக்கிறது. ஆத்மாவாக மாத்திரம் அவன் இல்லை என்பதால் அவனை ஆத்மா என்று மட்டும் சொல்ல முடியாது. அவனுடைய நிலையில் இருந்து கொண்டு ஈஸ்வரனாக பார்க்கும்போது அவனுக்கு ஆத்மா வேறாக இல்லாததால் ஈஸ்வராத்மா என்றும் சொல்ல முடியாது. ஆனால் நம்முடைய நிலையிலிருந்து பார்க்கும்போது ஏக ஆத்மாவே நம் மாதிரி அஞ்ஞானியாகவும் அல்பசக்தனாகவும் இல்லாமல் நம்மை விட மிக உயர்வான உத்தமமான சர்வஜனாகவும் சர்வசக்தனாகவும் ஈஸ்வர வேஷம் போட்டுக்கொண்டிருக்கும் போது அப்படி இருப்பவனை அவனுடைய அந்த உயர்வு தோன்றும்படியாக பரமாத்மா என்று சொல்ல வேண்டியதாகிறது. இது அத்வைதிகளின் நோக்கிலே சொன்னது. ஒரே பிரம்மம் ஒரே ஆத்மா என்பவர்கள் ஏன் பரமாத்மா ஜீவாத்மா என்று இரண்டு சொல்ல வேண்டும் என்பதற்கு இவ்வளவு சொல்ல வேண்டியதாயிற்று. உச்சி அத்வைதத்தில் இல்லாமற் போகும் அநேக இரட்டைகளை விவகார நோக்கில் என்கிறார்களே, அந்த நடைமுறை லோகத்தின் கோணத்திலிருந்து அத்வைதம் ஒப்புக்கொள்கிற போது சொல்கிற ஒரு இரட்டைதான் இப்படி பரமாத்மா ஜீவாத்மா என்பதும்.